மலைக்கு மேல வைக்கப்பட்டிருக்க மகாதீப கொப்பரையில வந்து நெய்யும் திரியும் போட்டு அதுக்கு மேல கற்பூர கட்டிகளை வந்து குவிக்கிறாங்க. அண்ணாமலையார் திருக்கோயில்ல மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாதீஸ்வரர் வந்து எழுந்தருளி காட்சி தருவாரு. அப்ப கோயில் கொடிமரத்துக்கு எதுக்க அவங்க மரபை சார்ந்தவங்க அகண்ட தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. அதை தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில வந்து மகா தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. இந்த தீபம் ஏற்றப்ப இவங்க மரபை சார்ந்தவர்கள் எல்லாருமே தானா சிவபுராணம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. சிவனுக்கு உகந்ததான சங்குலியை வந்து முழங்குவாங்க. மகா தீபத்தை ஏற்ற அந்த நொடி பொழுது நாங்க இறைவனோட திருவடியை பற்றி இருப்பதை போல உணர்வதா வந்து இவங்க வந்து சொல்றாங்க. மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியாட்டிலிருந்து வாங்கி செல்ற இவங்க வந்து மலைக்கு மேல ஏறுறதுக்கு முன்னாடி பாவ பிராயச்சித்தம் வேண்டுதலை வந்து நடத்துறது வந்து வழக்கம். இந்த மகாதீபம் மலைக்கு மேல தொடர்ந்து 11 நாட்கள் வந்து பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயில்ல தீபம் ஏத்துறதுக்கான